சரி. ஏய், இது என்னது எட்டு வகையா?
ஆமாம், எட்டு வகை கறி போடுறாங்கம்மா.
ஏய் பரவாயில்லையே.
ஆ, சூடாக இருக்குது.
சூடா பின்ன அப்புறம் ஆறி போயா இருக்கே. பன்னெண்டு மணிக்கு கொதிக்க கொதிக்க அப்படியே பாரு. வேற வழி இல்லைம்மா, இப்போ செலவுகள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு டாமி குட்டி இது.
அவனா ஆ ஆமாம்மா, என்ன பண்ணுற, அவன் நல்லா இருந்தால் எனக்கு போதும்.
அவ்வளோ.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏம்மா
சாமி எந்த சாப்பாடு வாங்கி தர?
உனக்கு எது வேணும்?
நூறுரூவா சாப்பாடு.
நூறுரூவா தான்.
ஆமாம்
சரி. ஏய், இது என்னது எட்டு வகையா?
ஆமாம், எட்டு வகை கறி போடுறாங்கம்மா.
ஏய் பரவாயில்லையே.
ஆ
அப்போ நூறுரூவா சாப்பாடே வேணுமா?
ஆமாம் ஆமாம்,
சாப்பிட்றே பார்சல் வாங்கிட்டு போயிடலாமா?
பார்சல் வாங்கிட்டு போயிடலாமா. இங்கே உட்காந்து சாப்பிட முடியாது, இவனை வச்சுட்டு எங்கே போய் சாப்பிட்றது?
ஆமாங்க, இந்தா இங்கே ஒரு ஆள் இருக்கான் பாருங்க.
ஆ
சரி இப்போ வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கலாம்.
சரி போ.
போட அங்கே
அவனை உள்ளே விட வேண்டாம், அவனுக்கு தொந்தரவாக இருக்கும். ஏம்மா வாங்கியாச்சா?
ஆ வாங்கிட்டேன். சூடாக இருக்குது.
சூடா பின்ன அப்புறம் ஆறி போயா இருக்கே. பன்னெண்டு மணிக்கு கொதிக்க கொதிக்க அப்படியே பாரு.
ஆமாம், வீட்டுக்கு போகும்போது சரியாக இருக்குது சாப்பிட்றது.
சரி. ஆமாம் சரி.
ஆ
திருச்செங்கோடு, இது திருச்செங்கோடு பக்கம் இது.
ஆமாம், நாமக்கல் வரும்போது சாப்பாடு பார்சல் வாங்கினோம் இல்லைங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். மணி நாலுக்கு மேலே ஆகிப்போச்சு. பரவாயில்ல, லேட்டானாலும் பரவாயில்ல, வீடு வந்து சாப்பிட்டுக்கலான்னு. சாப்பாடு எட்டு கறியோட குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம் எல்லாம் கொடுத்தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, நல்லா சூப்பராக இருக்குது. என்ன
இல்லை, நான் அதான் நூறுரூவாய்க்கு வந்து என்ன எப்படி இருக்குமோ நானும் நினச்சேன்.
ம் நூறுரூவாய்க்கு சாப்பாடு பரவாயில்ல சாமி, எட்டு வகை கறியோடு இருக்குது.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுல்ல.
ஆ நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சாப்பாடு அப்பவும் கொஞ்சம் மிச்சமாகும். ஏன்னா இவ்வளோ சாப்பாடு நம்மளால் சாப்பிடவும் முடியாது.
ஆ
ஆ நூறுரூவாய்ங்கிறாரு பரவாயில்ல, மிச்சம் நம்மளுக்கு.
இல்லை, இன்னும் அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா.
ஆமாம், நாளைக்கு போகணுமில்ல.
அட ஆமாம்ல.
நாளைக்கு போகும்போது வாங்கிட்டே வந்துடலாம். ஏன்னா டாமி வா வண்டியில் வச்சுட்டு நம்மளால் சாப்பிடவும் முடியாது. ஆ நம்ம வந் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணுறதுங்க, அவனை ரெண்டு தடவை மூணு தடவை நாம கூட்டிகிட்டு வந்து செலவு ஜாஸ்தியாகிடுச்சுங்க. எப்படியும் சிக்கனமாக இருக்கணும். நாங்கள் வீட்டில் முதலே சிக்கனமாக தான் இருக்கிறோம். இது அப்படி என்ன பண்ணுறது, வீட்டுக்கு வந்து சமையல் செஞ்சு சாப்பிட முடியாது. நூறுரூவாய்க்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தால் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம். எங்களுக்கு திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எனக்கு அதே சரியாக போச்சு.
இதே வேறு வழி இல்லைம்மா, இப்போ செலவுகள் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு டாமி குட்டி இது.
அவனா ஆ ஆமாம்மா, என்ன பண்ணுற, அவன் நல்லா இருந்தால் எனக்கு போதும், அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், இழுத்து பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணலாம் விடு எப்படியோ.
ம்
ஆனால் நாமக்கல் அந்த சைடு போனீங்கன்னா திருச்செங்கோடுமா அது?
திருச்செங்கோடா?
ஆ திருச்செங்கோடு தாண்டி திருச்சி இல்லை, திருச்செங்கோடு நீ தாண்டினோடனே இந்த ஹோட்டல் இருக்குது.
நாமக்கலுக்கு திருச்செங்கோடு நாமக்கலுக்கு முன்னாடி. ஆ ஆமாம், இந்த கடை இருக்குது.
போனாங்கன்னா அந்த பக்கம் போனாங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா காசு கொஞ்சம் கம்மி.
ஆமாம்.
ஐம்பது ரூபாய்க்கே சோறெல்லாம் இருக்குதாங்க.
ஆ, ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு வகை கறியோட சோறு.
அது அந்த என்ன கருவாடு தொக்கும் Chicken soup.
ஆ. ஓ, கருவாடு தொக்கு ஐம்பது ரூபாய்க்கு கருவாடு தொக்கு, சிக்கன் சூப்பு, குழம்பு, ரசம்.
ஆனால் சாப்பாடு நிறைய சாப்பாடு சாப்பாடு நிறைய இருக்குது.
சாப்பாடு வேணுங்கிற வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ, சாப்பாடு நிறைய இருக்குது.
ஆ,
பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்குள்ள யாருமே தர.
அதுக்கு மேலே சாப்பிடவா முடியும் நம்ம?
அதான் அதான் பரவாயில்ல. இப்போ யாராவது போனீங்கன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த கடையை யூஸ் பண்ணிக்கிங்கப்பா.
ஆ, ஆமாப்பா.
சரி, ஓகே, சாப்பிட்லாமா?
ஆ, சாப்பிடலப்பா. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தாச்சு, நீ வந்து சாப்பிடு, நல்லா இருக்குது.
இந்தா வரேன் வரேன். சரி, நானும் வரேன்.